ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க, சரிங்களா? வாடகைக்கு கட்டி விடலாம். அதே மாதிரி நீங்கள் கீழே வாடகைக்கு விட்டுட்டு மேலே வீடும் கட்டிக்கலாம். இந்த பர்பஸ்க்காக நீங்கள் இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, தவறாமல் பாருங்க. ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய என்ஹெச் ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற கிராமம் இருக்குங்க. இந்த டவுன் பஞ்சாயத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் கார்பரேஷனை ஒட்டினதுங்க. நெக்ஸ்ட் வந்து சிறப்பு பேரூராட்சியாக மாறப்போகுது, முனிசிபாலிட்டியாக வந்து மாறப்போகுது, சரிங்களா? ஸோ இந்த ஒத்தக்கால் மண்டபத்தில் ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து போடிப்பாளையம் போகக்கூடிய மெயின் ரோட்டு மேலேயே ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க, பக்காவான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இந்த சைட்டுக்கு லெஃப்ட் சைடும் கடை இருக்கு, ரைட் சைடும் கடை இருக்கு. நீங்கள் வாங்கி கீழே வந்து கடைகளை போட்டுட்டு மேலே நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டி விட்டாலும் தாராளமாக நல்லபடியாக ஓடுங்க. வாடகைக்கு பாட்டுக்கு வாடகை வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு இடத்த வந்து டைமென்ஷன்ஸையும் உங்களுக்கு காட்டிடுறேன். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து போடிப்பாளையம் போகக்கூடிய இந்த மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சைட்டுங்க, சரிங்களா? எப்பவுமே வண்டி வாகனங்கள் போயிட்டே இருக்கக்கூடியதுதான். எல்லாமே பாருங்களேன், கடைகளாக தான் இருக்கும். பக்கத்தில் கடைகளாகவே இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுலேயே வந்து தெற்கு பார்த்து நாற்பது அடி ரோடு பேஸில் சூப்பரான சைட்டுங்க. இந்த மெயின் ரோட்லேயே நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த மெயின் ரோட்டில் நீங்கள் வாங்குனீங்கன்னா தாராளமாக கடையை வாடகைக்குள்ளாங்க. ஒரு கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் தான் வாடகை வருது, சரிங்களா? அது மாதிரி நாற்பது அடிங்கும் போது உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பெரிய கடை நீங்கள் ரெண்டு போட்டீங்கன்னா கீழே முப்பதாயிரம் ரூபா வாடகை உங்களுக்கு தாராளமாக வருங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் வீடும் கட்டி நீங்கள் இருந்துக்கலாம். சைடில் ஸ்டேர் வச்சு பக்காவாக பண்ணிக்கலாம். பிளான் பண்ணி கட்டினீங்கன்னா நல்ல வாடகை இருக்குங்க. இந்த ஏரியா நீங்கள் பார்த்துக்கோங்க, இதுதான் வியூ, ஓகேங்களா? இந்த வியூலேயே உங்களுக்கு சைட்டு கொண்டு வந்திருக்கிறேன். பக்காவான சைட்டுங்க. ஸோ என்ஹெச்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க கமர்ஷியல் பிளாட்டு. ஸோ இந்த கட் ரோட் பேஸில் நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் பிளாட் வாங்கி போட்டிங்கன்னா இப்போ நமக்கு அருமை தெரியலனாலும் கண்டிப்பாக சொல்கிறாங்க, ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளான ப்ராப்பர்ட்டி. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா இதனோட அருமையை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எங்கேயோ தூரமாக போய் ஒரு லே அவுட்டில் போய் எட்டு ஒம்பது லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுங்க. கடையை வாடகை கட்டி விட்டாலும் வாடகை பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க, எந்த ஒரு கவலையும் இல்லை, சரிங்களா? லீகல் கிளியராக இருக்கும் பட்சத்தில் நம்ம தாராளமாக மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி, சரிங்களா? ஸோ லேண்டோட டைமென்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க, வியூ வியூவும் நீங்கள் பார்த்துட்டீங்க, சரிங்களா? கடைகளுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கக்கூடிய ஏரியாங்க. நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பக்கமாக வாங்கி போடலாம். இன்றைக்கி வாங்கி போட்டு நீங்கள் விற்கணும்னாலும் சரிங்க, நல்ல வேலைக்கு போங்க. எனக்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா கம்மியாக கிடைக்குதுங்க. நாளை மீறி போகும்போது பத்து பன்னெண்டு லட்சம் அந்த மாதிரி தான் போகும், சரிங்களா? இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் ரூபாங்க. டிடிசிபி அப்ரூவலோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அன்அப்ரூவ்டாக இருக்குது, ரெகுலரைசேஷனில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ பிஃபோர் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ் கிடைச்சிரும், சரிங்களா?
சென்ட்டுக்கு எயிட் லேக்ஸ் தான் கோட் பண்றாரு. ரெண்டே முக்கால் சென்ட். இந்த மாதிரி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கவே கிடைக்காது. ரோடு பேஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி கிடைக்குதுங்க. நாற்பது அடி ரோடு பேஸில் ரெண்டே முக்கால் சென்ட். சூப்பரான ஏரியாங்க. தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த லேண்டை நீங்கள் வாங்கணும், இந்த லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தராக நம்ம என்ன பண்ணணும் ப்ரொசீட் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவலோட நம்ம வாங்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் லோன் அவைலபிலிட்டியும் பண்ணிக்கலாம். லீகல் பார்க்கறது, டாக்குமெண்டேஷன் எல்லாமே பக்காவாக கூட இருந்து பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எஸ்கே ஜெவானா எங்கிட்ட பேசுங்க, சரிங்களா? சேனல் அதே மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நான் கொண்டு வந்துட்டு இருக்கேன். இருந்தாலுமே நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுறீங்க. ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிடும்போது அது சேல் ஆயிருது. அப்புறம் என்ன நான் கூப்பிடும் போதெல்லாம் சேல் ஆயிருதுன்னு சொல்றீங்க. ஸோ தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.